அனைவருக்கும் வணக்கம். முஸ்லீம் மக்கள், அதாவது இஸ்லாமிய மக்கள் வழக்கமாக கொண்டாடக்கூடிய ஒரு நிகழ்வை இந்த திமுக அரசு அதனை கொண்டாட மறுப்பு தெரிவித்துகிறது தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் வந்து தொழுகை மட்டுமே செய்து கொள்ளலாம், ஆடு கோழி இதெல்லாம் பலியிடக்கூடாது என்று இந்த தடவை அவங்க அறிவித்திருக்காங்க. செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு கட்டுப்பாடை விதித்திருக்காங்க. அது என்ன கேட்டிங்கனாக்க, திருப்பரங்குன்றம் மலை மீது பலியிடக்கூடாது, அதுக்கு அனுமதி மறுத்துள்ளது. மதுரை திருப்பரங்குன்றம் மலை மீதுள்ள சிக்கந்தர் பாதுஷா தர்காவில் கோழி ஆடு பலியிட காவல்துறை அனுமதி மறுப்பு மறுப்பு. கத்தூரி வழிபாடு நடத்த ஆண்டு ஆட்டுடன் வந்தவர்களுக்கு காவல்துறையினர் அனுமதி தரவில்லை. தர்காவில் தொழுகை மட்டுமே மேற்கொள்ளலாம் என காவல்துறை அறிவித்து அறிவித்துள்ளனர். எதுக்காக கேட்டிங்கன்னா, இந்த திமுக அரசு அரசானது தொடர்ந்து பிற கட்சிகள் இங்கே வந்துவிட்டால் பிஜேபி உள்ளே வந்துடும், பிஜேபி உள்ளே வந்துடும் என்ற பூச்சாண்டியை தொடர்ந்து இவர்கள் காட்டிக் கொண்டிருக்கிறார்கள் இந்த திமுக அரசானது. ஆனால் இவர்கள் இஸ்லாமிய மக்களுக்கோ கிறிஸ்துவ மக்களுக்கோ நன்மை செய்து கிடையாது. ஆனால் வெளியில் இவர்கள்தான் பாதுகாப்பு போல் ஒரு பிம்பத்தை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். உதாரணம் என்று சொன்னால் சொன்னால் நீண்ட காலமாக கோவை குண்டுவெடிப்பில் கைதான இஸ்லாமிய சில தலைவர்கள் வயது முதிர்வு காரணமாக அவர்கள் வெளியிட வேண்டும் கேட்டுக்கொண்டு கொண்டபோது நீதிமன்றமானது நீங்களே தமிழ்நாட்டில் நீங்களே முடிவு செய்து கொண்டு நீங்கள் முடிவெடுத்துக் கொள்ளலாம் விடுதலை செய்ததை பற்றி அவர்கள் சொல்லிவிட்டார்கள். ஆனால் இந்த திமுக அரசு எதிர்மனு தாக்கல் செய்கிறது. என்று அன்று எந்த மனநிலையில் உள்ளே சென்றார்களோ தற்போதும் அதே மனநிலையில் தான் இந்த அவர்கள் இருக்கிறார்கள். வெளியே விட்டால் மிக ஆபத்தானது என்று இந்த திமுக அரசு செய்திருக்கிறது. இப்படிப்பட்ட சம்பவங்களை இஸ்லாமிய தலைவர்களும் இஸ்லாமிய நல விரும்பிகளும் வெளியில் அதை எடுத்து சொல்லுகின்றார்கள். அந்த நிகழ்வெல்லாம் காதில் வாங்கி கொண்டு தொடர்ச்சியாக இந்த இஸ்லாமிய மக்கள் கிறிஸ்துவ மக்களும் திமுகவாக வாக்களித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் தொடர்ந்து இவர்களுக்கே நீங்கள் வாக்கு போடுவீர்கள் என்று தெரிந்து தான் பிஜேபி உள்ள வந்துடும், பிஜேபி உள்ள வந்துடும் என்று சொல்லிக்கொண்டு உங்களை வாக்குகளை அபகரித்துக் கொள்கிறார்கள். ஆனால் உங்களுக்கு ஒருபோதும் நல்லது செய்ய மாட்டார்கள்.
இஸ்லாமிய தலைவர்கள், தமிழ் தேசிய ஐக்கிய கட்சி மற்றும் அதற்கு என்ன பிற கட்சிகள்லாம் அந்த இஸ்லாமிய கட்சி தலைவர் இருக்கிறாங்க. இவர்களெல்லாம் உங்களுடைய வாக்குகளை நம்ம இன மக்கள் நமக்கு சார்ந்து வாக்களிப்பார்கள் என்று சொல்லி அதை வாக்கினை பெற்று திராவிட கட்சிகளை ஒப்படைத்து உங்களை உங்களை கடைசி வரைக்கும் உங்களை உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்யாமல் ஏமாற்றி கொடுக்கிறார்கள் இந்த திமுக அரசானது. இதே தான் செய்வார்கள். எந்த ஒரு பிற கட்சிகள், நாம் தமிழ் கட்சிகள், இன்னும் நிறைய கட்சிகள்லாம் இருக்குது, மக்கள் நலம் சார்ந்த கட்சிகள், மக்களுக்கான கட்சிகள், தமிழ் தேச அரசியல், தமிழ் மண்ணுக்கான அரசியல் அப்படின்னு பேச வரவங்கெல்லாம் இந்த பிஜேபி ஏடிஎம் பிடிஎம்னு ஒரு பூச்சாண்டி வேலையை காட்டி உங்களையெல்லாம் மடைமாற்றி நம்முடைய அறிவின அறிவில் இல்லாமையை பயன்படுத்தி கொண்டு இந்த வாக்குகளை பெற்றுக்கொண்டு தொடர்ச்சியாக அதிகாரத்தில் இருந்து கொண்டு இந்த தவறு செய்து கொடுக்க இருக்கிறார்கள். இதற்கு நாமே தான் காரணம். நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டியது நம்முடைய கடமை. நாம் என்ன செய்கின்றோம்? வாக்கு பணம், பரிசு பொருட்கள் தருகிறார்கள். இவற்றையெல்லாம் பெற்றுக்கொண்டு எந்த எதிர்கால சிந்தனையும் இல்லாமல் வாக்களித்து விட்டு அவர்கள் வெற்றி பெற செய்துவிட்டு அவரிடம் கையேந்தி நிற்பது. எனக்கு இது சரியில்லை, அது சரியில்லை, விலைவாசி ஏறி போச்சு, எந்த ஒரு அடிப்படை செய்ய மாட்டேங்குது, அரசு வந்து செய்ய மாட்டேது அப்படின்னு புலம்பிக் கொண்டு இருப்பது எந்த வகையிலும் பயனற்றது. ஒரு முறை நம்ம வாக்களிக்கின்றோம், இவர்கள் சரியில்லை என்று தெரிஞ்சவுடன் அடுத்த கட்சி வாக்களிக்கிறோம். அவர்களும் சரியில்லை என்று சொன்னவுடன் இரண்டு கட்சியும் விட்டுவிட்டு மற்ற கட்சிகளுக்கு வாக்களிக்க விட மாட்டோம். திருப்பி இவர்களுக்கே அவர்களுக்கு என்று மாற்றி மாற்றி வாக்களிப்பதால் அவர்களுக்கு தெரியும், இவர்களை விட்டார்கள் இவர்களை விட்ட தெரியும், இந்த மக்கள் எங்கேயும் போக மாட்டார்கள். திராவிடத்தை எப்படி தான் திராவிடம் தான் ஆட்சி இருக்கும், இவர்களை கொள்ளையடிப்பார்கள், அவரும் கொள்ளையடிப்பார்கள், இவரை காட்டி கொடுக்க மாட்டார்கள், இவர் அவர்களை காட்டி கொடுக்க மாட்டார்கள். இந்த இரண்டு கட்சி விட்டா ஆள் கிடையாது, நம்ம தான் அஞ்சு வருஷம் வரைக்கும் வந்தோமா, கொள்ளையடிச்சோமா, போனோமா, அஞ்சு வருஷம் ரெஸ்ட் இருந்தாலும் அந்த கொள்ளையடிச்சு போயிடுவாங்க, அவங்க கொள்ளையடிப்பாங்க. ரெண்டு பேரும் யாரும் காட்டி கொடுக்க மாட்டார்கள். இடையிலிருந்து நம்ம மாட்டிக்கொண்டு அவதிப்படுவது மக்களாகிய நாம் தான். வாக்கு என்ற ஒரு அழகான உரிமையை கொடுத்துருக்கிறார்கள். அந்த வாக்கினை வந்து துஷ்பிரயோகம் செய்யாதீர்கள். இந்த வாக்கை வச்சு தான் நம்ம அதிகாரம் உன் கையில் இருக்குது. எவ்வளோ பேர் தூக்கடிக்க முடியும், உனக்கு அதிகாரத்தை நிறுவ வேண்டும் என்று சொன்னால் உனக்கான தலைவர்களை தேர்ந்தெடுக்க மாட்டோம். அந்த வாக்கினை சரியான நபர்களுக்கு பயன்படுத்த வேண்டியது மக்கள் தான். அவர்கள் குறை சொல்லிக் கொண்டே இருக்கணும். அவர்கள் தான் சரியில்லை, திருடர்கள், கொள்ளைக்காரர்கள் என்று தெரிந்தும் அவர்களுக்கு நீங்கள் வாக்களிப்பது மிகப்பெரிய தவறு. அவர்களை சொல்லி ஒன்று குற்றம் இல்லை. போட்ட காசை திருப்பி கொள்ளையடிச்சிட்டு பல கோடி சொத்து கொள்ளையடிச்சிட்டு ஜம்முன்னு வாழ்ந்துட்டு போயிடுவாங்க. நீங்கள் அந்த அஞ்சு பத்து ஆயிரத்துக்கும் அவன் ஆசைப்பட்டு தொடர்ச்சியாக வாக்குகளை விற்று கொண்டிருக்கிறீர்கள்.
இப்படிப்பட்ட திராவிட கட்சிகளை, இந்த இரு திராவிட கட்சியுமே பேரா நம்ம தம் நம்ம மக்களுக்கு ஒரு பயனும் கிடையாது. பிற மொழியால் வந்து அடைக்கலம் கொள்வதற்கும் அவர்களுக்கு தேவையான முன்னுரிமை கொடுப்பதற்கு தான் ஆட்சி அமைகிறது. வந்து தமிழ் மக்களுக்கு ஒருபோதும் பயனா பயனும் இல்லாத ஆட்சி தான் அமைக்கின்றது. அது என்ன கேட்டிங்கனாக்கா, முஸ்லீம் வழக்கமாக கொண்டாடக்கூடிய அந்த நிகழ்வு, அதை பற்றி கொஞ்சம் நான் இன்னும் படிக்கிறேன் கொஞ்சம் வாரமாக. சனாதனவாதிகளுக்கு அடிபணியும் திராவிட மாடல் அரசு. ஆண்டாண்டு காலமாக திருப்பரங்குன்றம் மலையில் உள்ள சிக்கந்தர் பாதுஷா தர்காவில் ஆடு மற்றும் கோழிகளை பலியிட்டு உணவு சமைத்து பலியிட்டு உணவு சமைத்து சாப்பிடும் வழக்கமாக உள்ளது. இதனை தடுக்கும் விதமாக தொடர்ச்சியாக காவல்துறையினர் சமீப காலமாக ஒரு மாதம் முன்பாக தடை செய்திருக்கிறது. இத்தனை தடையை அகற்றி ஆடு மற்றும் கோழி பலியிட்டு வழிபாடு செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்து மதுரை மாவட்டத்தில் உள்ள அனைத்து ஜமாத்துகளும் அரசியல் கட்சி அமைப்புகளும் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இதனை கண்டு கொள்ளாத காவல்துறை இன்றும் அனுமதி தர மறுத்துள்ளது கண்டனத்துக்குரியது என்று மற்றும் பாஜக அரசு செய்யும் ஒடுக்குமுறையை திராவிட மாடல் அரசு செய்தாலும் திமுகவிற்கே இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்கள் வாக்களித்து இத்தகைய போராட்ட போராட்டங்களை கண்டுகொள்ளாது அப்படிங்கிற சொல்லி புரட்சி வேங்கை அண்ணன் அவர்கள், மாப்பா வேங்கை அவர்கள் பார்த்தீங்களா, அண்ணன் முத்துப்பாண்டி அவர்கள் அவர்களும் வந்து ஒரு பதிவை போட்டிருக்காங்க. அவர்கள் பதிவு நியாயமானதான் இருக்கிறது. ஏன்னு சொல்லிட்டீங்கன்னாக்கா, தொடர்ந்து அநீதி இழுத்து கொண்டிருக்கிறார்கள். திரும்ப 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 அவர்களுக்கே நம் வாக்களை சென்று கொண்டிருக்கிறோம். அத்தவறினை இதுவரைக்கும் செய்து விட்டீர்கள். இனி வரும் காலங்கள் செய்யாமல் நீங்கள் சுய சிந்தனையோடு புதிய மாற்று அரசியல் பதினான்கு பதினாலு ஆண்டு காலமாக தொடர்ச்சியாக மக்கள் பணியில் இருந்து பிறகு கட்சி அங்கீகாரம் பெற்று நாம் தமிழர் கட்சி ஒரு பெருங்கட்சியாக வளர்ந்திருக்கிறது. இப்படிப்பட்ட கட்சியினை தமிழ் தேசத்தை மேல் நோக்கி விடக்கூடாது என்று சென்று பிற அனைத்து திராவிட கட்சியிலும் வந்தியர் கட்சியிலும் கூட்டு சேர்ந்து கொண்டு நாம் தமிழர் என்ற அரசியலை எதிர்க்கிறார்கள். பெரும்பாலும் நாம் தமிழர் அரசியலை எதிர்க்க வேண்டிய சொன்னாங்கன்னா பிற மொழியார்களால் தான் தமிழ் தமிழர் என்ற போர்வையில் கட்சியை வைத்துக்கொண்டு நம்ம போலே பசுதத்தை பூ போர்த்திய புலி போல நம்ம கூட இருந்து கொண்டு நம்மளை எதிர்ப்பவர்கள் நம்மளை நம்ம வாக்கெல்லாம் கவ கவர்ந்தவர்கள் திராவிட கட்சியில் போய் அடகுத்தி விடுவார்கள். அவர்களெல்லாம் சூழ்ச்சி, திராவிட சூழ்ச்சியை தான். நம்ம ஊர் தமிழ்நாட்டில் தமிழில் தமிழ் சம சார்ந்த தலைவர்கள் யாரும் வந்துடக்கூடாது. அவர்களுள்ள த பிற மொழியார்களே தலைவர்களாக ஒரு ஒரு கட்சியை உருவாக்கி விட்டு அவர்கள் மூலம் மக்கள் கவர்ந்து விடுவார்கள். அந்த வாக்கியம் பறித்து ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி தொடர்ந்து இந்த செயலை செய்து கொண்டிருக்கிறது திமுக அரசு. இப்படிப்பட்ட அரசியலில் நாம் தமிழர் கட்சி சிறப்பான அரசியல் முன்னெடுத்து கொண்டிருக்கிறது. தமிழர் தமிழ் மண்ணுக்கான அரசியல், நிலவளம், காட்டு வளம், மலை வளம், இயற்கை வேளாண்மை, தொண்டு வேளாண்மை, அனைவருக்கும் வேலை, கல்வி, இப்படி என்ற அனைத்து கோட்பாடுகளும் ஒரு கொள்கையை வகுத்து வச்சிருக்காங்க. எப்படி வேலை கொடுப்பீங்கன்னு சொன்னீங்கன்னாக்கா ஒவ்வொன்றும் எப்படி வேலை கொடுக்கணும்னா அதுக்காக என்னென்ன வழிமுறைகள் இருக்குது, என்ன தொழில் தொடங்குவோம், எப்படி செய்யணுங்கிற எல்லா திட்ட வரைகளும் வச்சிருக்காங்க. எந்த கட்சி இது வரைக்கும் அப்படி ஒரு ஒரு செயல்பட முன்னெடுப்புகள் இது வரைக்கும் எடுத்து கிடையாது. என்ன ஆட்சி வரைவு என்ன, எதை எப்படி செய்யணும், இப்படி ஏதாவது இருக்குது பார்த்தீங்களா? எல்லாம் காப்பி அடிப்பாங்க. இந்த நாம் தமிழர் அரசியல் என்ன எடுத்து சொல்கிறாங்களோ அதை அப்படியே எல்லாம் வரவங்களாம் காப்பி அடிச்சுப்பாங்க. சுய புத்தியே கிடையாது. இது வரைக்கும் நம்மளை வந்து மழுங்கெடுத்து கொடுத்து திராவிடன்ற பெரு அரசியல் தான் நம்ம நம்மளுக்கு அதிகாரத்தை வைத்து கொண்டு மக்களோட வாக்கை வைத்து கொண்டு நமக்கு எதுவும் செய்யாமல் இருந்தார்கள். அன்றைய காலத்தில் இரு பெரிய திராவிட கட்சிகள் பெரிய செல்வாக்கு இருந்தது. வேற கழி வச்சு வளைய விடாமல் தடுத்து விட்டார்கள். அதனால் நம்ம நம்ம நீங்கள் நாங்களும் எல்லாம் அதுக்கு தான் வாக்களித்திருப்போம். இப்போ புதிதமாக நாம் தமிழர் அரசு தமிழ் மண்ணுக்கு தமிழ்நாட்டை சேர்ந்த அரசியல் இருக்கும்போது அப்படிப்பட்ட அரசியல் ஆதரிக்க வேண்டியது தமிழ்நா தமிழர்கள் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் வச பிற மொழியாலும் சரி அனைத்து மக்களும் ஆண்டு ஆதரிக்க வேண்டிய கட்சி நாம் தமிழர் கட்சி தான். ஏன்னு கேட்டிங்கனாக்கா, இங்கு வாழ்கின்ற பூமி நீ பிற மா மாநிலத்திலேருந்து வந்தாலும் சரி, பிற மொழிக்காரனாலும் சரி, இந்த மாநிலத்தில் இந்த மாநிலத்தை வாழ்கிறன்றீங்க. இங்கே வேலை இப்போ கிடைக்கிது, இங்கே இந்த இடுக்க இடம் இருக்குது, தண்ணி இருக்குது, வசதி இருக்குது, எல்லாம் இங்கே தான் இருக்குது. நம்ம நினைத்து கொண்டிருக்கிறோம். இதை வந்து உங்கள் தலைமுறைக்கு பாதுகாத்து விட்டுவிட செல்ல வேண்டியது உங்கள் கடமை. அதற்கு அதுக்கான அரசியல் தான் தேர்ந்தெடுக்க வேண்டும். இந்த திமுக திராவிட அரசு தேர்ந்தெடுத்தீங்கன்னாக்கா அவர் இருக்கிற வரைக்கும் மலையை மண்ணை எல்லாம் சுரண்டி வச்சுட்டு அவங்க கொள்ளையடிச்சிட்டு தான் போயிடுவாங்க. அப்போ நீ இந்த பூமியில் நம்ம ஆளு நம்ம ஆள் சொல்லிட்டு வாக்களித்து உட்கார வச்சிங்கன்னா கூட அவங்களே உங்களை நீங்கள் இந்த இடத்த வாழ முடியாமல் ஆக்கிட்டு போடுவாங்க. இப்போ இந்த பூமி தான் உங்களை வாழ்க்கை கொடுத்தது, இந்த பூமியில தான் வாழ்கிறோன்னா இந்த பூமியை பாதுகாக்க வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்குதுன்னு நீங்கள் மனசில் நீங்கள் வந்து சற்று உணர வேண்டும். இலவசம்னா என்ன? எது எது அத்தியாவசிய இலவசம், மருத்துவம் இருக்குது, தண்ணி இருக்குது, எது தேவை அதை தான் கொடுக்க வேண்டும். இவர்கள் கொடுக்க இலவசமானது ஆயிரமானது காசு பொருளை கொடுத்து இல்லை ஊக்கத்தொகை அதை கொடுத்து உங்களை கவர்கிறார்கள். இந்த மக்களை வந்து அப்படியாச்சும் ஆயிரம் ரூபாய் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு இந்த ம அந்த மனநிலைக்கு சென்று விட்டார்கள். அந்த பணம் எங்கேருந்து வருகிறது? அவர்கள் ஏன்னு சொன்ன சொன்னால் அவங்களுக்கு ஒரு பிரச்சனை கிடையாது. பல லட்சம் கோடி கடனை வச்சு போயிட்டே இருப்பாங்க. பிற நாடுகளில் கடனை வாங்குவார்கள். அந்த கடனை வாங்கிட்டு உங்களை இலவசத்தை கொடுப்பார்கள், உங்களை ஆசையை தூண்டுவார்கள், கிடைச்சவர்கள் லாபம் என்று வாக்களிப்பார்கள். அந்த ஆயிரம் ரூபா வாங்கிட்டு போடுவோம். ஆயிரம் வச்சு முப்பது ரூபா ஒரு மாதத்துக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க. முப்பது நாளைக்கு வந்து ஒரு நாளைக்கு முப்பது ரூபா தான் வருது. வச்சு என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு கேள்வி எழும்புகிறது. ஒரு வேலை வாய்ப்பு இருந்தால் தான் நம்ம ஆயிரம் ரூபா சம்பாதிக்க முடியும். இவ்வளோ படி தொடர்ச்சியாக நாம் தமிழ் அரசியல் இருந்த எல்லா பிரச்சனைகளையும் இவர்கள் சில இப்போ திராவிட கட்சியில் அநீதிகளையும் அவர்கள் எப்படி ஏமாத்துகிறார்கள் என்பதையும் எல்லாம் தெள்ள தெளிவாக கத்தி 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 தமிழ்நாடு பூரா கத்தி மக்களை சென்று மதிப்பு ம சொல்கிறாங்க. கூட்டங்கள் போடுறாங்க, பொதுக்கூட்டங்கள் போடுறாங்க, எல்லாம் காதில் வாங்குறீங்க. காதில் வாங்கி விட்டு அதை சற்று உணருங்கள். நீங்கள் தவறான முடிவெடுத்து திராவிட கட்சியில் வாக்களிக்க சென்றீர்கள். மின்போது தான் ஒரு சதவீதம் தான் வந்து இவங்களுக்கு வாக்கு போட்டால் வெல்வார்களா, வாக்கு போட்டால் வெல்வார்களா என்று நினைக்காதீர்கள். ஒவ்வொருத்தரும் வாக்கு போட்டால் தான் வெல்வார்கள். நீங்கள் அந்த சிந்தனையிலே பெரிய கட்சிக்கு போட்டால் தான் நல்ல வாக்களை ஜெயிப்பார்கள் அப்படின்னு என்று நீங்கள் மனநிலை அதிக போக்கில் இருக்குதுன்றதால தான் அவர்கள் அந்த தவறு செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒன்று ஒன்றாக தான் சேரும். ஒரு ஒரு துளியை துளி சேரும் போது தான் பெரு வெள்ளமாகிறது என்பது போல் ஒவ்வொரு மக்களும் நீங்கள் ஒரு நொடியில் தமிழருக்கான அரசியல் எது என்று சேர்ந்து ஒரு நொடியில் நீங்கள் வாக்கு சிந்திச்சு ஒரு போட்டிங்கனாக்கா அடுத்த நாளே அந்த சின்ன கட்சின்னு நினச்சிங்கன்னா கூட வாக்கு சதம் கம்மி நினச்சா கூட அடுத்த ஒரு நொடியில் மாற்றம் நிகழும். அது நம்ம கையில் தான் இருக்கிறது. அதை ஏன் நம்ம செய்ய தவறுகிறோம்? ஏ தவறு என்னன்னு சொன்னீங்கன்னாங்க, எம்எல்ஏ, எம்பிலோ, கவுன்சிலோ, பிரசிடென்ட்டோ, வார்டு கவுன்சிலர் ஏதோ இரு இருப்பாங்க பார்த்தீங்களா? அவங்களும் ஒரு ஒரு சமூக சார்ந்தவர்களாக இருப்பாங்க, ஒரு கட்சி சார்ந்தவர்களும் இருப்பாங்க. அவங்க வந்து ஐயோ அவங்க கோச்சிப்பாங்க, அண்ணன் கோச்சிப்பாங்க, அக்கா கோச்சிப்பாங்க, நமக்கு தெரிஞ்ச அவங்க கோச்சிப்பாங்க அப்படின்ட்டு ஓட்டை வாக்களிக்க போடுற போடுறோம் நம்ம. அவங்க அவங்க போடுற வாக்கு எங்கே போகுது? திராவிடத்துக்கு வலிமை சேர்த்து அங்கே போகுது. வந்து உங்கள் மக்களுக்கு ஒரு பயன் இல்லை. அவர்களை நம்பி இனிமேல் வாக்களிக்காதீர்கள். இது வரைக்கும் செய்த தவிர மறுபடியும் செய்யாதீர்கள். தமிழ் தேசத்தில் முன்னெடுக்கும் நாம் தமிழர் அரசியலுக்கு எல்லோரும் உள்வாங்குங்கள். இவர்கள் வந்து எந்த பணபலமும் கிடையாது நாம் தமிழர் கட்சிக்கு. நல்ல அரசியலை முன்னெடுக்க வேண்டும் என்று உங்களிடம் எங்களிடம் மக்களிடையே நூறு ஐம்பது வசூல் பண்ணி அதை இதை வச்சு தான் கட்சி நடத்தி கொண்டு தமிழக அரசியல் நிறுவ வேண்டும். நமக்கான ஒரு அரசியல் வேண்டும் சொல்கிறால் நம்ம தான் உதவி செய்ய வேண்டும். ஏன்னா நமக்கான ஒரு பொருளாக இருக்குது. நமக்கு பேச தெரியாது, அதிகாரம் இல்லை நம்மள்கிட்ட. நம்ம ஒருத்தர் நம்ம நம்ம வந்து ஏமாத்தினாலும் எப்படி நமக்கு பேச்சு திறமை வேணும், அதை எடுத்து கொள்கை என்ன வேணும், பதிலடி கொடுக்கணும். நீதிமன்றங்கள் எப்படி எதிர்கட்சி வெல்றாங்க, வக்கீல் ஒரு வக்கீல் எப்படி வெல்றாங்க, அவர் எடுத்த ஒரு பாயிண்ட் இருக்கணும், அந்தளவுக்கு பேச திறமை இருக்கணும், நல்லா கற்றிருக்கணும். அப்போ அப்படி நமக்கு குரலற்றாக குரலாக இருக்கக்கூடிய நாம் தமிழர் சீமான் அவர்கள் எல்லாத்துக்கான ஒரு தீர்வு வைத்திருக்கிறார். அவர்களுக்கு கொடுங்க. நம்மளால் முடியாதவங்க அவங்க வந்து அவங்க பேசி நம்மளுக்கான அதிகாரத்தை பெற்றுட்டாங்கன்னா நமக்கு எல்லாமே எந்த பிரச்சனையும் வராது, அவர் செய்து செய்து விடுவார்கள். அதுக்கு நம்ம தான் நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். இது இது வரைக்கும் இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்களோ தமிழ் மக்களோ செய்த தவறுகளை இனி வரும் காலங்களில் செய்யாதீர்கள். நாம் தமிழர் அரசியலை உற்று நோக்குங்கள். தமிழருக்கான அரசியல் மட்டும் இல்லாமல் தமிழ் மக்களுக்கான அரசியல், எல்லா மொழிகளான அரசியல் தான் தமிழ்நாட்டு அரசியல் தான் செய்கிறாங்க. உங்களெல்லாம் குழப்புவார்கள் இவர்கள் வந்து. அவர் நமக்கு வந்தால் இவங்க நமக்கு செய்ய மாட்டாங்க, நமக்கு சிந்த மாட்டாங்க, அது இல்லை. அவர் தொலை ஒரு தொலைநோக்கு சிந்தனையோட தான் தலைவர் மேத பிரபாகரன் வழியிட்டு தான் வந்திருக்கிறார்கள். அங்கே அங்கே ஈழத்திலே ஜாதி மதமற்று எல்லாம் விட்டுட்டு ஒரு தமிழனா தமிழ் மக்களாக இருந்து தான் ஒரு ஒற்று கொண்டு தான் ஒரு படையை அமைச்சிருக்காங்க அங்கே. அது போன்று இங்கே ஏற்றத்தாழ்வு இல்லாமல் இருக்கலாம், பண வசதி மே பண பணக்காரர் இருக்கலாம் ஒழிஞ்சு. ஆனால் ஜாதியாக பிரிந்திருந்தீங்கன்னா பிளவு நீங்கள் பிளவுபட்டுக்கிட்டு இங்கே ஒரு வாக்கு அங்கே ஒரு வாக்கு போட்டு போட்டிருந்தீங்கன்னாக்கா திராவிடர்கள் வாழ்ந்து கொண்டு தான் இருப்பார்கள். அதை நீங்கள் சிந்திக்க வேண்டிய காலத்தை கட்டாயம் இருக்கின்றது. அதை மக்களாகிய அடுத்த மக்களும் உணர வேண்டும். நாம் தமிழர் அரசு எட்டு பர்சன்ட் வாக்கு வர வேண்டும், அது கட்சி அங்கீகரப்பட்டு விட்டது. இனி அதிகாரத்தை பெறுவதற்கு உங்கள் ஒரு நொடி சிந்தித்து சரியானவர்களுக்கு வாக்களியுங்கள். அதுவே நமக்கு நல்ல எதிர்காலத்தை அமைக்கும். நன்றி.